Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
எனக்கு டிரைவிங் சொல்லி கொடுத்தாங்க, நல்லா ஆர்வமாக கற்றுக்கிட்டேன். சரி, எனக்கு இதை ஒரு ஃபீல்டில் போயிட்டேன்னா அதில் ஃபுல்லாக அலாசி ஆராய்ஞ்சிருவேன். டிரைவிங் கற்றுக்கிட்டதில் ஃபஸ்ட்டு ஆட்டோ ஓட்ட ஆரம்பித்தோம். ஆட்டோலேருந்து அப்படியே அடுத்த ஸ்டேஜ் போகணும்னு சொல்லி இதோட 4 வண்டி என்னோடய நகையெல்லாம் அடகு வச்சு தான் இந்த வண்டி எடுத்துக்கோம்.
ஸோ இந்த திருமண வாழ்க்கை, இந்த காதல் அனுபவம்,
காதல் அந்த அளவுக்குலாம் நாங்கள் ரொம்ப டீப்பாலாம் பண்ணலங்க. ஃப்ரெண்ட்லியாக பேசுவார், பழகுவார். இன்ன வரையும் ஃபீமேலாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் இன்ன வரைக்கும் டிரான்ஸ் அப்படிங்கிறது தெரியவே தெரியாதா?
தெரியாது.
இப்போ வரைக்குமா?
ஆமாங்க. இப்போவும் தேர்ட் படிக்கையில் ஹாஸ்டலில் கொண்டு போய் வெளியூரில் சேர்த்து விட்டுட்டாங்க. எனக்கும் அப்போ புரிதலும் இல்லைங்க. நம்ம பார்க்க மேலாக இருக்கிறோம், ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லாமே ஃபீமேலாக இருக்குது. குழப்பத்திலேயே தான் இருப்போம். அந்த குழப்பத்தினாலேயே என்னால் படிக்க முடியல. ஒரு கட்டத்தில் வாழவே பிடிக்க முடியாது. சூசைட் லெவல்லாம் போயிட்டோம். நான் ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்து, நான் படிக்காத படிப்பெல்லாம் படிக்க வச்சு அதை ஒரு ஆளாக்கி பொறாமப்படுற அளவுக்கு வாழ்ந்து காட்டணுன்ற ஒரு ஆசையெல்லாம் இருக்குது.
ஸோ என் பொண்ணோ என் பையனோ இது படிச்சிருக்காங்க, நான் படிக்க வச்சிருக்கேன் தத்தெடுத்து.
கூப்பிட்ருவாங்க. இந்த ஏரியா சைடுக்குள்ளார தான் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு பார்த்துட்டு ஐயோ நீங்களா, இல்லை இல்லை ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டோம் சாரின்னு சொல்லிட்டு 50 ரூபா கொடுத்துட்டு போயிட்டு வாங்க அப்படிம்பாங்க. இவாளெல்லாம் எதுக்கடி கூப்பிடுற அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பாங்க. என் முன்னாடியே கேட்டுருவாங்க. எனக்கு வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டணும் தான் ஆசை. சாதாரண மனுஷங்க வாழ்கிறத விட எங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஸ்பேஸ் பண்ணி தான் ஒரு அளவுக்கு வந்திருக்கும். தேடி வர ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், திருநங்கையாக இருக்கட்டும், யாரோ ஹெல்ப் வந்து கேட்டாங்கன்னா என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சுற நிலமையில கடவுள் என்ன வச்சுருக்கேன், அந்த மாதிரி நான் செஞ்சு கொடுத்துருவேன்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ஆரோட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்றைக்கி எங்களோட வந்து பார்த்தீங்கன்னா இளம் தொழிலதிபர், அதாவது ஸோ இப்போ முன்னாடி வந்து ஒரு டாக்ஸி டிரைவராக ஆரம்பித்து இப்போ வந்து ஒரு 4-5 டாக்ஸிக்கு சொந்தக்காரராக இருக்க இளம் தொழிலதிபர் டிரான்ஸ் anushya அவர்கள் கூட தான் வந்து நம்ம வந்து இணைஞ்சிருக்கோம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ங்க. நல்லா இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சந்தோஷங்க.
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக மக்கள் பார்வையிலேருந்து இந்த சமுதாயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டுக்கிட்டே வருது. ஸோ தனக்குன்னு ஒரு தொழில், நம்ம வந்து இந்த தொழில் தான் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. நாங்கள் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலான்றக்கான மாற்றத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் நீங்களும் ஒரு முன்னோடியாக இருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு உங்களை பற்றி சொல்லுங்கள் நீங்கள்.
என்னை பற்றி சொல்கிறதுக்கு என்னங்க, அதாவது பொதுவாக சராசரி மனுஷங்களுக்குள்ளே வர கஷ்ட நஷ்டம் இதெல்லாம் தாண்டி நிறைய ஏற்றத்தாழ்வுகள், சாதாரண மனுஷங்க வாழ்கிறத விட எங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஸ்பேஸ் பண்ணி தான் ஒரு அளவுக்கு வந்திருக்கோம். இப்போ ஸ்டேபிளாக ஆகிட்டோம். இதுக்கப்புறம் இன்னும் அடுத்த வர இளம் திருநங்கைகள் தலைமுறையை முன்னோடு கொண்டு வரணுன்றதுக்காக இன்னும் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க.
ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு, அதாவது இப்போது இருக்க anushya விட்டுடலாம். ஸோ எங்கே பிறந்தீங்க, எங்கே வளர்ந்தீங்க, ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு சொந்த ஊர் திருச்சி.
ஆ
இருந்தாலும் நான் திருச்சியில் அதிகமாக இருந்ததே இல்லை.
ம்.
படிப்பாக இருக்கட்டும், ஹாஸ்டலில் கொண்டு போய் வெளியூரில் சேர்த்து விட்டுட்டாங்க.
ஹாஸ்டல்லையா? எந்த வயசுல ஹாஸ்டல் போனீங்க?
தேர்டு படிக்கையில் சேர்த்து விட்டுட்டாங்க.
ஆ. ஆ.
அதனால அங்கேயும் வெளியூரில் இருந்தேன். அப்புறம் அங்கேருந்து வெளியே வந்து சின்ன வயசுலேயே பெங்களூர், நார்த் இந்தியா இப்படி சுற்றுனதுனால சொந்த ஊர் பேருக்கு வேணால் திருச்சின்னு சொல்லிக்கலாம்.
ம். ம். ஓ, பெங்களூர் நார்த் இந்தியா வரைக்கும் போயிட்டீங்களா? எந்த வயசுல போனீங்க நார்த் இந்தியாவுக்கு, பெங்களூருக்குலாம்?
12 வயசு இருக்குங்க. சின்ன வயசுலேயே.
ஓகே, ஒரு 6th 7th அந்த மாதிரி.
ஆமாங்க. என் கூட சுற்றிக்கிட்டு இருந்தவங்களும் திருநங்கை தான்.
ஆ.
அவங்க மூலமாக லிங்க் கிடச்சதில்ல அவங்க கூட சேர்ந்து போயிட்டேன்.
ஆ. எந்த வயசுல உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது நம்ம வந்து இப்படி மாறிட்டு இருக்கோம், இல்லை நமக்குள்ள ஒரு மாற்றம் இருக்கு அப்படிங்கிறது எந்த வயசுல தெரிய ஆரம்பிச்சிச்சு?
அது எனக்கு வயசு குறிப்பிட்டு சொல்ல தெரியலங்க. சின்ன வயசுலேருந்தே அது அப்படியே வீட்டில் இருந்ததுனால டிஃப்ரெண்ட்டாக இருக்க சைல்டுன்னு சொல்லி என்னை வீட்லேயும் சரி சமுதாயத்துலேயும் என்னை ஒரு புறக்கணிக்க தான் பார்த்தாங்க. எதனால அப்படி இருக்கும் அப்படி இப்படின்னு எனக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே.
சின்ன வயசுலனா அந்த நீங்க தேர்ட் ஸ்டாண்டர்டில் தான் போனீங்கன்றப்போ?
தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத பார்த்துட்டு தான் கொண்டு போய் ஹாஸ்டல்லையும் சேர்த்தாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் ஹாஸ்டல்லையும் கொண்டு போய் விட்டதுனால அதுக்கப்புறம் நான் நிறைய யூடியூப்பில் கூட அதை என்னுடைய வாழ்க்கையை சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அது மாதிரி கசப்பான அனுபவங்களை நான் ஷேர் பண்ணிக்க விரும்பலை.
ம்.
இது ஏன் அப்படின்னா எல்லாத்துக்குள்ளேயும் அந்த இருக்கும், அது நம்ம சொல்லி பிரயோஜனம் இல்லை.
இப்போ நம்ம அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு வயசு இருக்கும், அதை பற்றினது தெரியும், ஓகே இவங்க வந்து ஏதோ ஒரு விதத்தில் மாற்றம் இருக்குது அப்படிங்கிறது. உங்களுக்கு அதுக்கான புரிதல் இருக்கும் அது அப்போ அந்த டைமில். ஸோ அது நீங்கள் எப்படி பார்த்தீங்க அந்த டைமில்?
எனக்கும் அப்போ புரிதலும் இல்லைங்க. நம்ம பார்க்க மேலாக இருக்கிறோம், ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லாமே ஃபீமேலாக இருக்குது. குழப்பத்திலேயே தான் இருப்போம். அந்த குழப்பத்தினாலேயே என்னால் படிக்க முடியல. ஒரு கட்டத்தில் வாழவே பிடிக்க முடியாது, சூசைட் லெவல்லாம் போயிட்டோம்.
ம்.
அந்த சின்ன வயசுல என்னங்க தெரியும் அப்படின்ற பட்சத்தில் தான் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி நமக்குன்னு ஒரு உலகம் இருக்குன்னு எனக்கு அப்போ தெரிய வந்துச்சு. சின்ன வயசுல தெரிய வந்ததுனால நான் நார்த் இந்தியா போயிட்டேன்.
ம். இப்போ நீங்கள் ஹாஸ்டல்லாம் சேர்த்து விடும்போது வீட்டில் கேட்டிருக்கீங்களா, என்ன ஏன் ஹாஸ்டல் சேர்த்து விடுறீங்க, நான் வீட்டில் நான் பாட்டுக்கு தானே இருக்கேன்? ஏன்னா ஏதோ ஒரு சேட்டை பண்ணியிருக்கணும், இல்லை வீட்டில் வந்து எங்கேயாவது அடங்காமல் ஊர் சுற்றி இருக்கணும்.
அது சொல்லி தான் சேர்த்து விட்டாங்க.
என்ன சொல்லி சேர்த்து விட்டாங்க?
ஏன் உங்கள் அக்கா பாவாடை சட்டை எடுத்து போட்டுக்கிற, மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற, அது எனக்கு பிடிக்கும் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது.
ஆ. ஆ.
அப்புறம் எங்கள் வீட்டில் தண்ணி பைப்பு இல்லை, பொது பைப்பில் தான் பிடிக்கணும். அக்காவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவள் இடுப்பில் தூக்கி வச்சுட்டு வருவாள். அதே மாதிரி நானும் இடுப்பில் தூக்கி தண்ணி வச்சுட்டு வர்றது.
ஆ.
இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால பெற்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். நம்ம ஆம்பளை பிள்ளை பெற்றா ஒரு வீட்டில் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ம். ம்.
பொம்பளை பிள்ளையோட ஆம்பளை பிள்ளைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கையில் ஆம்பளை பிள்ளையே இப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தானேங்க இருக்கும்.
ம்.
அதனாலே கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுட்டாங்க.
ம்.
அங்கே போயிட்டு
ஹாஸ்டல் வாழ்க்கைன்றது எப்படி இருந்துச்சு? இப்போ இங்கே ஓகே வீட்டில் இருக்கோம், நமக்குன்னு ஓகே யாரையும் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, நம்ம இஷ்டம். ஹாஸ்டல் வாசங்க, அதுவும் மென்ஸ் ஹாஸ்டலில் தான் எப்படியும் அந்த இடத்துல போய் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் வந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல எப்படி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க? ஃபுல்லாக மென்ஸ் இருக்கும்போது அது ஒரு மாதிரி.
அது ரொம்ப கசப்பான அனுபவங்க.
ம்
நான் எனக்கு பிடிச்ச அந்த சின்ன வயசுலேயே எனக்கும் 6 படிக்கும்போது நமக்கு பிடிச்சவங்க பக்கத்தில் போய் உட்கார்றது, பிடிக்கிறது இந்த மாதிரி இருந்தால் நம்மளை வச்சு அந்த பசங்களையும் கலாய்ப்பாங்க.
ம் ம்
அது நடக்கிறது தான். அப்புறம் நான் கிராஸ் பண்ணி போனாலே, ஏ இங்கே பார்றா, நான் என் க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு இருப்பான்ல, அவன் பேரை சொல்லி அவளோட ஆள் போகுதுடா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறது. அது எனக்கு ஆசைகள் இன்னும் அதை தூண்டி விட்டுருச்சு.
ம் ம்
அப்படிலாம் இருக்கும்போது ஒரு சில கட்டத்தில் வெறுத்து போய் தான் அங்கேருந்து ஓடியே வந்துட்டேன்.
அக்கா, இப்போ உங்ககிட்ட எவ்வளோ கார் வச்சுருக்கீங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இது வேகனார் சிஎன்ஜி என் ரொம்ப கூடவே இருக்கிற அந்த தம்பி ஒருத்தன், அவனுக்காக எடுத்து கொடுத்தது.
ம் ம்
இந்த மாதிரி நாங்கள் என்னை தேடி வர ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், திருநங்கையாக இருக்கட்டும், யாரோ ஹெல்ப் வந்து கேட்டாங்கன்னா என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சுற நிலமையில கடவுள் என்ன வச்சுருக்கேன், அந்த மாதிரி நான் செஞ்சு கொடுத்துருவேன்.
ம்
என்னோடய நகையெல்லாம் அடகு வச்சு தான் இந்த வண்டி எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க பேர்லேயே எடுத்து கொடுத்துருவேன். எடுத்து கொடுத்துட்டு அதில் வர ப்ராஃபிட்டில் எனக்கு ஷேராக கொடுப்பாங்க. இல்லை என்னோடய ஓன் வண்டி 2 இருக்குது, அதில் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ வண்டி ஓட்டுறாங்க, வாடகைக்கு ஓட்டுறாங்கன்னா அவங்களுக்கு சம்பளமாக இல்லாமல் 30-30% ஷேராக கொடுத்துருவேன்.
ஷேர் மாதிரியே.
ஆமாங்க, ஷேராக.
ம்
நம்ம சம்பளத்துக்குன்னு வச்சோம்னா அவங்க இவ்வளோ ஓட்டினா போதும், அவ்வளோ ஓட்டினா போதுன்றவாங்க. அதே ஷேர் கொடுத்தோம்னா சரி இவ்வளோ ஓட்டினா தான் நமக்கு வருமானம் அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறதுனால நான் ஷேரே கொடுத்துருவேன்.
ம்
ஒரு சில பேர்லாம் 30 வேணாம் 50 கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. சரி பரவாயில்ல, நல்லா ஓட்டுனீங்கன்னா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவேங்க.
ம் ம் அப்போ வந்து உங்களோட வண்டியாகவே இருந்தாலும் ஓட்டுறவங்களும் முதலாளியாகவே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கான்செப்டில் போயிட்டுருக்கீங்க.
முதலாளியாக இருக்கட்டும். ஆமாங்க, கரெக்டுங்க.
சூப்பர்.
ம்.
ஸோ இப்போ எத்தனை வண்டி வச்சுருக்கீங்க?
இதோட 4 வண்டிங்க.
இதோட 4 வண்டி. ஸோ உங்களோட கெரியரும் இதே கார்ல இருந்து தான் ஆரம்பிச்சிச்சுல?
ஆமாங்க. என் மொதல் நான் வந்து ஃபோர்டு வச்சுருந்தேன்.
ஆ.
அதை எங்களுடைய பெரியவங்க ஹெட் இருப்பாங்க, அவங்களுக்கு ரெகுலர் வாடகைக்கு ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
இப்போ அதுலேருந்து ஒன் பை ஒன்னாக வந்து இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கேங்க.
ம் இப்போ ஃபுல் ஃபுல் இது வரைக்கும் வந்துட்டு.
ஆமாங்க.
ஸோ உங்களுக்கு ஏன் இந்த கார் ஓட்டணுன்ற ஆசை வந்துச்சு?
அது எப்படின்னே தெரிலங்க. எனக்கு டிரைவிங் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நல்லா ஆர்வமாக கற்றுக்கிட்டேன். சரி, எனக்கு இதை ஒரு ஃபீல்டில் போயிட்டேன்னா அதில் ஃபுல்லாக அலாசி ஆராய்ஞ்சிருவேன். சமையல் வேலையிலையும் அப்படி தான். போய் கற்றுக்கணுன்னு சொல்லி கற்றுக்கல, சும்மா வேலைக்காக அத்தியாவசியத்து வேலைக்கு போனோம், வாழ்வாதாரத்துக்காக போனோம். அதுலேயும் நல்லா ஓரளவுக்கு சமையல்லாம் நல்லா கற்றுக்கிட்டோம். அது இப்போ ஒரு சைடு ஓடிக்கிட்டு இருக்கோம். முகூர்த்த நாள் கேட்ரிங் சர்வீஸ்லாம் வந்துச்சுன்னா செய்வோம். அது போக இந்த டிரைவிங் கற்றுக்கிட்டதில் ஃபஸ்ட்டு ஆட்டோ ஓட்ட ஆரம்பித்தோம். ஆட்டோலேருந்து அப்படியே அடுத்த ஸ்டேஜ் போகணுன்னு சொல்லி இந்த அளவு வந்தாச்சு.
ம்
இன்னும் இதுக்கடுத்து இப்போ இது 4 வீலரா 6 வீலர் இந்த மாதிரி அடுத்தடுத்து போகணும்னு ஆசை. கடவுளை பாக்கியம் கொடுத்தா கண்டிப்பாக வந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லாவே நடக்கும் எல்லாமே. ஆக்சுவலாக காரு ஆராய்ஞ்சு அது இதுன்னு சொல்லி எனக்கு நிறையா ஹைப் கொடுத்துட்டீங்க. என்ன அதே மாதிரி ஒரே தடவை இந்த காரில் ஒரு ரவுண்ட் மட்டும் கூட்டிகிட்டு போகிறீங்களா?
ஷூர், கண்டிப்பாக வாங்க.
ஓகே. ஸோ அக்கா, ஆக்சுவலாக என்னன்னா இப்போது நம்ம என்னதான் வந்து மாறினாலும் மக்கள் மனசுலன்றது அந்த ஒரு இது ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, இவங்கன்னா இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த கார் ஓட்டுறது வந்து எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ கண்டினியூவாக ஒரு 5 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேங்க.
5 வருஷமாக கார் ஓட்டிகிட்டு இருக்கீங்க.
லாக்டவுன் முன்னாடியிலேருந்து, அதுக்கு முன்னாடி ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஆட்டோவா?
ஆமாங்க.
ட்ராவலில் உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவம், ரொம்ப மோசமாக இன்னும் இப்படி இல்லாமல் இருப்பாங்க அப்படிங்கிற நீங்கள் நினச்ச கூடிய ஒரு விஷயமா என்ன சொல்லுவீங்க?
நிறைய இருக்குதுங்க. இதெல்லாம் எதுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு அப்படி நம்ம சொன்னோம்னா நீங்கள் ஃபஸ்ட்டு யோகியமா அப்படி இப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் வந்து கழுவுவாங்க.
இல்லை, நீங்கள் ஆக்சுவலாக இப்போ சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு இது இருக்கும், ஓ இப்படி பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, இவங்க மேலே தப்பு இல்லை.
ம் ம்
ஏன்னா இப்போ அது வந்து வெளியே தெரியாத வரைக்கும் தான் மக்கள் பார்வைன்றது அந்த மாதிரி ஒரு தவறான ஒரு பார்வையில இருக்கும்.
ம்
இப்போ அது வெளியே தெரியும் போது ஓகே இப்படியே ஆட்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து வரும்ல.
அது கண்டிப்பாக தாங்க. இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் இயேசும் தாழ்ந்தாலும் இயேசுன்ற மாதிரி நம்ம இதெல்லாம் கண்டுக்க கூடாது. நான் ஷேர் பண்ண விரும்பலைங்க. கசப்பான அனுபவங்கள் என்னோடய போகட்டுமே. நம்ம என்னதான் இந்த உலகத்தை திருத்தணும், இதை பார்த்து 4 பேர் அவங்கள தப்பை திருத்திக்குவாங்கன்னு நம்ம சொன்னாலும் நம்மளே தாங்க குறை சொல்லுவாங்க.
ஏன்னா இப்போ நீங்க வந்து
அதனால திருந்தணும்னு நினைக்கிறவங்க தானாக திருந்தினாதான் உண்டு.
இதுக்கு வந்து ஓனர் அப்படிங்கிறப்போ அது வந்து ஒன்றும் தெரியாது. மொத மொத ஒர்க்கிங்னு உள்ள போயிருப்பீங்க.
ஆமாங்க.
ஸோ அந்த இடத்துல நிறையா ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நிறையா விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, மறக்கவே முடியாமல் என்னடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிலாம் நீங்கள் தோணுது உண்டு. நைட் டைம்லாம் வண்டி ஓட்டியிருக்கீங்களா?
அது மொதல் ஓட்டிக்கிட்டு இருந்தேங்க. இப்போ அதிகமாக நைட் டைம் அவாய்ட் பண்ணுறது எனக்கு சேஃபுன்னு தோணுச்சு. மொதல் வந்து வேறு வழி இல்லை, நம்ம வாடகைன்றப்போ போய் தான் ஆகணும்.
அந்த ட்ராவல்லாம் எப்படி இருக்கும் அக்கா? நைட் டைம் ட்ராவல் அப்படிங்கிறது போகும்போது வரும்போது?
நைட் டைம் நல்லா தாங்க. டே டைம் விட நைட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ
ஏன்னா அந்த டயர்ட் தெரியாது, டக்குன்னு அந்த டிராஃபிக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஆ ஆ
சீக்கிரம் போயிட்டும் வந்துடலாம்.
ஆ
ஆனால் வெளியே அதிகம் போகிறப்ப கொஞ்சம் சேஃப்டியான இடமா பார்த்து போகிற மாதிரியா இருக்கட்டும்.
ஆ அங்கே இப்போ அங்கே வரக்கூடிய ஆட்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, எப்படி நடந்துப்பாங்க அக்கா?
இல்லை தெரிஞ்சவங்க வாடகையாக அதாங்க நான் இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க உங்கள் அந்த மாதிரி வாடகை வரும்போது மட்டும்தாங்க போய்க்குவேன்.
ஆ
முகம் தெரியாதவங்க அந்த மாதிரிலாம் கூப்பிட்டா தம்பிங்க இருக்காங்க, அவங்கள மாற்றி விட்டுருவேங்க.
ம் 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 ம். இப்போ ஒரு சிலர் நீங்கள் முன்னாடி ஓட்டிட்டு இருந்தீங்களா வாடகைக்கு ஓட்டும் போது அந்த மாதிரி இது சரி யாராவது புக் பண்ணிட்டு உங்களை பார்த்ததுக்கப்புறம் கேன்சல்லாம் பண்ணியிருக்காங்களா, இல்லை எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரியான அனுபவங்கள் நடந்தது உண்டா?
இப்போ கார் ஓட்டும்போது அப்படிலாம் இல்லைங்க.
ஆ
மொதல் ஆட்டோ ஓட்டும்போது கூட கூப்பிட்ருவாங்க.
ஆ
நம்பர் யார் மூலமாக ஷேர் ஆகி இந்த மாதிரி இந்த ஏரியா சைடுக்குள்ளே தான் கூப்பிடுவாங்க.
ஆ ஆ
கூப்பிட்டு பார்த்துட்டு ஐயோ நீங்களா, இல்லை இல்லை இல்லைம்மா நாங்கள் ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டோம் சாரின்னு சொல்லிட்டு 50 ரூபாயை கொடுத்து 50 ரூபா கொடுத்துட்டு போயிட்டு வாங்க அப்படிம்பாங்க.
ஆ
நான் சொல்லுவேன், இல்லை வேண்டாங்க பரவாயில்ல, நீங்கள் கேன்சல் பண்ணீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம வாடகை போகாமல் வாங்க முடியாது இல்லைங்க.
ஆ.
அதனால சரி விடுங்க, எனக்கு கடவுள் வேறு ஏதாவது வாடகை கொடுத்துக்குவான்ட்டு வந்துடுவேன்.
ம். ம்.
அது அப்போ ஃபீல் பண்ணியிருக்கேன், நம்ம ஏன் டிரான்ஸ்ன்னு சொல்லி அப்படி பண்ணிட்டாங்களா.
ஆ.
அது நல்லா இருக்கிறவங்க டக்குன்னு முகம் சுளிக்கிற மாதிரி பண்ணும்போது நமக்கு தெரியும்லங்க, இவங்க உண்மையாக கேன்சல் பண்ணுறாங்களா இல்லை என்ன இதுன்ட்டு.
ம். ம்.
அது மாதிரி கசப்பான அனுபவங்கள் தாங்க இருக்குது.
ம். ம்.
இப்போ கார் ஓட்டின பிற்பாடு அந்த மாதிரிலாம் இல்லை, ஓகே ஜென்யூனாக இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு நல்லா பழகுறவங்க.
இப்போ ஆ. ம்.
இப்போ ஒன்ஸ் அவங்க ஃபேமிலிக்கு நான் வண்டி ஓட்ட போயிட்டேன்னா அடுத்தடுத்து எங்கே போனாலும் என்னையே தான் கூப்பிடுவாங்க.
ஆ.
நான் தம்பிங்களை அமுச்சு விடுவேன், என்னால் போக முடியல.
ஆ. ஆ.
இல்லைம்மா நீ வாம்மா, நீ வந்தாலும்மா கம்ஃபர்ட்டாக இருக்குது. அவங்க எங்கேயா வெளியே போய் ஷாப்பிங் பண்ணால் கூட கூடயே இழுத்துட்டு போயிடுவாங்க, நீ வாம்மா.
ஆ. ஆ. அந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க.
ஆமாங்க.
ஆரம்பத்துல நீங்க வண்டி ஓட்ட உள்ள வரும்போது, அங்க ஏன்னா இப்ப நீங்க சொன்னீங்க ஸ்கூல்ல இருக்கும்போதுமே வந்து ஒரு சில கசப்பான அனுபவங்கள் வந்து நான் வந்து சந்திச்சு அதுல இருந்து மீண்டு தான் நான் வந்தேன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அதுக்கான புரிதல் இல்லை, அதை எதிர்த்து போராடணுன்ற ஒரு தைரியமும் வந்து உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு இருந்திருக்காது.
ஆமாங்க. ஆ.
இப்போ நீங்க அதெல்லாம் எதிர்த்து தான் வந்து இவ்வளோ பெரிய ஆளா வந்திருக்கீங்கல்ல. ஸோ இப்போ இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் வரும்போது என்ன பண்ணுவீங்க?
ம்.
இல்லை ஏதோ ஒரு ஃபிசிக்கல் அப்யூஸே நீங்க டக்குன்னு கார் ஓட்டும் போது நடந்திருந்தா அதுக்கான இது என்னவா இருந்திருக்கு? அந்த மாதிரி நடந்திருக்கா கார் ஓட்டும் போது?
இல்லைங்க, இன்டைரக்டாக யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
ஆ.
சாரி, டைரக்டாக யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் அந்த மாதிரி பண்ணுனாலும் நான் இக்னோர் பண்ணிடுவேன்.
ம்.
அவங்கள அதை இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம கண்டும் கண்டுக்காத மாதிரி போயிட்டோம்னா அவங்க சரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்குன்ட்டு விட்டுருவாங்க.
ஆ. ஆ.
அந்த மாதிரி தாங்க.
ஆ. ஓகே. இப்போ ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னாலே இப்படிதானே அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் நீங்க கேட்டது உண்டா உங்ககிட்ட?
ஆ. நிறைய கேட்டிருப்பாங்க. அதே எனக்கு சலிச்சு போச்சு. நம்ம என்ன தான் நம்ம ஆ.
ஆ, ஆ. ஏன்னா இப்ப நம்ம அவங்க அவங்க ஏதோ ஒரு மிஸ்பிஹேவ் பண்ணும்போது நம்ம வந்து அதை இக்னோர் பண்ணோம்னாலுமே இது என்ன டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னாலே இப்படிதானே, நீங்க என்ன புதுசா, இந்த மாதிரியான வார்த்தை.
ம். ஆ.
ஏன்னா நிறைய பேர் இன்டர்வியூ பண்ணும்போது அவங்க சொன்ன வார்த்தைகள் என்னன்னா, நம்ம வந்து படிச்சு முன்னேறணும்னு நினைச்சாலுமே இவங்களோட பார்வைன்றது அப்படிதான் இருக்கு, நீங்க இப்படிதானே பண்ணுவீங்க, இதுல என்ன உங்களுக்கு என்ன புதுசாவா இருக்கு அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் வரும்ல. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்க கேட்டது உண்டா?
ஆமாங்க. நிறைய கேட்டிருக்கேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஃபீமேல் கிளைண்ட்ஸ் நிறைய இருக்காங்க.
ஆ.
அவங்க ஃபேமிலிக்கு என்ன வண்டி ஓட்ட கூப்பிட, அவங்க ஷாப்பிங் பண்ண போகிறப்ப, கோயிலுக்கு போகிறப்ப, இந்த மாதிரி நாங்கள் குடியிருந்த வீடு பக்கத்தில் அக்ரஹாரம் மாதிரி நிறைய மாமிஸ்லாம் என்ன கூப்பிடுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அவங்க போகிறப்ப பிரச்சனை இல்லை. அவங்க என்னைக்காவது சம் வீட்டில் ஃபேமிலியோட அவங்க வீட்டுக்காரர் இந்த மாதிரிலாம் வரப்போ இவாளெல்லாம் எதுக்கடி கூப்பிடுற அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பாங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
அப்போ என் முன்னாடியே கேட்டுருவாங்க, கம்முன்னு இருங்க, அவள் எவ்வளோ சமத்து தெரியுமா, நான் அவன் பொறுமையாக இருந்து நம்மளை பிக்கப் பண்ணிட்டு வாடகையும் கம்மியாக தான் வாங்குறா, எவ்வளோ பொறுமைசாலியாக திறமையாக சாலியாக இருக்கிறா, அவளை நம்ம ஊக்கப்படுத்தாமல் இப்படி
ஆ. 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 ம். ம்.
ஆ.
ஆதரிக்காமல் இருந்தோம்னா நமக்கு நல்லாவா இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட்டை சண்டை போட்டு எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கும் போது சரி அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருக்கும்.
ம். ஆ. அக்கா, இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வண்டி ஓட்டணும்? ஏன்னா இப்போ ஆட்டோ ஓட்டிருக்கீங்க, கார் ஓட்டிருக்கீங்க, இதுக்கப்புறம் என்ன வண்டி ஓட்டணுன்ற ஆசை உங்களுக்கு இருக்கு?
இதுக்கு அடுத்து எனக்கு வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டணும் தான் ஆசை.
ஆ.
ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல.
ஆ.
ஏன்னா அதுக்கெல்லாம் படிச்சிருக்கணுன்றாங்க, நாலேஜ் இருக்கணுன்றாங்க.
ஆ. ம்.
சரி பரவாயில்ல, நம்ம
நாலேஜ்னா என்ன மாதிரி கேட்குறாங்க? இப்போ வண்டி ஓட்ட தெரியுதுல்ல உங்களுக்கு? இப்போ வண்டி ஓட்டுறது.
தெரியுங்க, ஆம்புலன்ஸ் ஓட்டுறதுக்கு குவாலிஃபிகேஷன் வேணுன்றாங்க.
ஆ.
அந்த மாதிரி இதில் படிப்பு தான் மெயின்.
ஓகே.
படிக்காததுனால என்னால் அது அந்த இதை அச்சீவ் பண்ண முடியல. சரி இருந்தாலும் இப்போ நம்ம தான் ராஜா நம்ம தான் ராணின்ற மாதிரி அப்படியே போய்க்க வேண்டியதான்.
ம். ஓகே, சிறப்பு. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல நிராகரிப்புன்றதை நீங்கள் வந்து சந்திச்சது உண்டாக்கா? இந்த ஒரு ஃபீல்டில் ஆட்டோ ஓட்டும்போதா இருக்கட்டும், கார் ஓட்டும் இருக்கட்டும், நிராகரிப்பு அந்த மாதிரி ஏதாவது சங்கடமான செயல்கள் அந்த மாதிரி சந்திச்சது உண்டா?
அது கண்டிப்பாக அந்த மாதிரி வாய்ப்பு எனக்கு கிடைக்கல.
ஆ.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனால் தான் நம்மளை நிகாரிக்கணும்.
ஆ.
இப்போ நான் ஆட்டோ ஓட்டும் போதும் நான் தான் ஓனரு, கார் ஓட்டும் போதும் நான் தான் ஓனரு.
ஆ. ஆ.
அப்படின்றப்ப நமக்கு அது ஒரு சில பேர் ஆஹா இல்லை அந்த மாதிரி இல்லைங்க.
தொழில் சார்ந்த நிராகரிப்பு கிடையாது. அப்போ மக்கள் கிட்ட தான் ஒரு சில நிராகரிப்பு நடந்திருக்குமே.
அப்படி இருந்தாலும் எனக்கு தொழில் சார்ந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. கடவுள் புண்ணியத்தில் நல்லா தான் இருக்குது.
ஆ. ஆ.
எனக்கு ஆதரவு தான் கொடுத்தாங்க ஒரு சில மக்கள்லாம்.
ம்.
ஆட்டோ ஓட்டும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ம்.
சரி நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே லாக்டவுனும் வந்துடுச்சு.
ம்.
அப்போ எனக்கு வேலை கிடைக்காம ரொம்ப சிரமத்தில் இருக்கும்போது எனக்கு ஒருத்தங்க லதா மணி மேம் சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்காங்க.
ம். ம்.
அவங்க வேலை கொடுத்தாங்க. மாதம் 15,000 ரூபா சம்பளம் கொடுத்து.
ம்.
வேலைன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாகலாம் இருக்காது.
ம்.
அவங்க எங்கேயாவது ஷாப்பிங் போகிறதா இருக்கட்டும், ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
அதுவும் இந்த மாதிரி டைமிங்க்கு கரெக்டாக சொல்லிடுவாங்க.
ஆ.
அந்த டைமிங் மட்டும் போய் ஓட்டி கொடுத்துட்டு வந்துடுவேன்.
ஓகே.
மற்ற நேரத்தில் ஆட்டோ ஓட்டிக்கம்மா நீ, மாதம் ஒரு சம்பளம் உனக்கு இல்லைங்காமல் வந்துடும்ல, அப்போ இதை வச்சு நீ முன்னேறிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை ஊக்கப்படுத்துனாங்க.
ஆ. ஆ. ம். ஆ.
அந்த அம்மாவெல்லாம் அந்த அம்மாவும் அந்த சுவாமிநாதன் சார், அவங்க பேர் வந்து மணி, ஹஸ்பண்ட் அவங்க லதாமணி மேமோட ஹஸ்பண்ட் பேர் வந்து மணி.
ஆ. ஆ.
அந்த சாரியை நான் என் தெய்வமாக தான் பார்க்குறேன்.
ஓகே.
அப்புறம் என்னை சார்ந்த திருநங்கைகளுக்கு ஹெல்ப்பும் பண்ணுறாங்க படிப்பு விஷயத்தில் எல்லா இதுலேயும். நான் எப்போ போய் இந்த மாதிரி ஃபீஸ் கட்டணும், இந்த மாதிரி என் பிள்ளைங்களை படிக்க வைங்கன்னு சொல்லி கேட்டாலும் படிக்க வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில நல்ல உள்ளங்கள்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறதுனால தான் இந்த கோடையில் கூட அப்பப்போ மழை வந்துட்டு போகுது.
ஆ. அதே மாதிரி இப்போ இந்த ஒரு டிராவல், இவ்வளோ பெரிய டிராவலில், ஸோ இந்த திருமண வாழ்க்கை, இந்த காதல் அனுபவம், ஸோ அதை பற்றி சொல்லுங்க.
காதல் அந்த அளவுக்குலாம் நாங்கள் ரொம்ப டீப்பாலாம் பண்ணலங்க. ஃப்ரெண்ட்லியாக பேசுவார், பழகுவார், என்னை கேராக பார்த்துக்குவார். எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறானே, நல்லா ஜென்யூனான பையன் தான். எனக்கு அவனுக்கு சரி சரி வயசு தான். அதனால நாங்கள் ஃப்ரெண்டாக இருந்தனால வாடா போடான்னு தான் அவனை கூப்பிடுவேன் அப்படின்ற.
ம். அப்படியா? இப்போ வரைக்குமா?
ஆமாங்க. இப்போவும் ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு ஃப்ரெண்டாக, அவங்க வீட்டுக்கு தெரியாதுல்ல என்ன, கல்யாணம் ஆனதெல்லாம் தெரியாது, ஃப்ரெண்டாக தான் போனோம்.
ஆ. ம்.
போனப்போ இன்ன வரையும் ஃபீமேலாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா? இன்ன வரைக்கும் தெரியாதா?
ஆமாங்க.
சொல்லலையா? ஆ.
அந்த வீடியோவில் இப்போ முன்னாடி ஒரு யூடியூப் சேனலில் பார்த்து, அது ரொம்ப வில்லேஜுன்றதுனால அந்த வீடியோ இன்னும் பார்க்கலன்னு தான் நினைக்கிறேன்.
ஆ.
நானாக சொல்கிறதுல இந்த வீடியோ பார்த்தா தான் அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னு தான் நான் ஓப்பன் டாக் சொல்லிட்டேன்.
ஆ.
இன்ன வரையும் என்ன ஃபோன் வரல.
ஆ. ஆ.
சரி இருக்கட்டும்.
இப்போ திருமணம்ன்றது ரெண்டு பேர் வீட்லேயும் சம்மதம் பண்ணி தான்.
எங்கள் வீட்டில் சம்மதம் பண்ணி தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவங்க வீட்டுக்கு தெரியாது.
ஆ.
ஆனால் சொல்லிட்டோம். அப்புறம் நாங்கள் கல்யாணம் ஆயிடுச்சு, ஃப்ரெண்டாக தான் இருந்தோம்னு அவங்களுக்கு தெரியும்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆச்சுன்னு தெரிஞ்சதுனால
ஆ. ஸோ இப்போ முத முத நீங்கள் அவங்க வீட்டுக்கு போயிருப்பீங்களே, அப்போ அந்த அனுபவத்தை சொல்லுங்கள். உங்கள் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போகும்போது அவங்க.
அவங்க வீட்டுக்கு. அது சரியான வில்லேஜ், சேலம் பக்கத்தில். சரியா சுற்றி வீடே இருக்காது, ஒரு காடு, அவங்க விவசாயம் பண்ணுறாங்க.
ம்.
அப்படின்ற பட்சத்தில் காரில் தான் போனோம். போனதும் அவங்க ஏய் ஃப்ளெஷர் காரில் வந்திருக்காங்கடி அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியமாக வந்து அவங்க அக்கா குழந்தைங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் பார்த்தாங்க. என்ன ஏன்னா ஹைட்டாக இருக்கிறத வச்சு அவங்க பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அவனே சொல்லிட்டான். நாங்கள் போகும்போது நான், என் ஃப்ரெண்டு, அப்புறம் அவர், ஒரு 4 பேர் சேர்ந்து போனதுனால அவங்களுக்கு தெரியல.
ம். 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 ம்.
சரி ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க ஒரு வேலையை அங்கே வந்தோம், அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம்னு சொல்லி சமாளிச்சாச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஃபோனில் சண்டை போட்டதெல்லாம் இங்கே வீட்டில் சண்டை போட்டதெல்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆச்சு சண்டை போட்டுட்டோம்னு தெரிஞ்சது அவங்க வீட்டிலேருந்து பார்க்க வந்தாங்க.
ஆ.
ஃப்ரெண்டாக தானே இருந்தீங்க, எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோம். கோயிலில் நடந்துச்சு, ஒரு இதாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னதுனால சரின்ட்டு அப்புறம் அப்படியே போய் ஒவ்வொரு விசேஷமாக இருக்கட்டும் நம்ம வீட்டுக்கே வந்து பார்த்துட்டாங்க.
ஆ. ஸோ அப்போ அவங்க வீட்டில இருந்துலாம் வந்து பார்த்தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் வந்து பார்த்துருக்காங்க, வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு தான் போயிருக்காங்க. ஆனால் இன்ன வரைக்கும் டிரான்ஸ் அப்படிங்கிறது தெரியவே தெரியாதா?
தெரியாது. இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சாலும் சந்தோஷம் தான் படுவேன்.
ஸோ இந்த திருமணத்துக்கு பிறகு இந்த திருமண ஆசை, இந்த திருமண வாழ்க்கையில என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் இருக்கணுன்ற ஒரு ஆசைகள் இருக்கும்லக்கா, என்ன இருக்கு உங்களுக்கு இப்போ? ஏன்னா இப்போ இந்த திருநங்கை சமுதாய வாழ்க்கையில ஓரளவுக்கு அச்சீவ் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேரை வந்து படிக்க வச்சு வாழாக்கி கொண்டு வந்திருக்கீங்க.
இப்போ இந்த
ஸோ ஒரு வேலை பார்த்து திருநங்கைன்னா இப்படிதான் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை வந்து மக்கள் மனசுல கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ இந்த திருமண வாழ்க்கையில எனக்கு இதெல்லாம் ஆசை இருக்கு, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இது வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா நாங்கள் ஒரு பெண்ணாக ஆகணும்னு தான் நாங்கள் இந்த அவதாரம் அவதரிச்சிருக்கோம்.
ம்.
அவதாரம்னு கூட சொல்லலாம். கிருஷ்ண பகவானே ஒரு கட்டத்தில் அவதரித்து தான் அந்த ஒரு இதனால தான் மகாபாரத போரில் வந்து அவதரித்து தான் ஒரு ஒரு முக்கியமான ரோலில் இருந்திருக்கிறாரு.
ம்.
அந்த மாதிரி நாங்களும் இந்த இதில் அவதரிச்சதில் திருமண வாழ்க்கை வந்து எனக்கு வாழ்க்கை துணையாக ஒருத்தவங்க கிடச்சிட்டா, அதுவும் நல்லவங்களா கிடச்சிட்டா, அது இதை விட வேறு எதுவுமே எனக்கு கிடைக்க தேவையில்ல, போதுமானது. கடவுள் கொடுத்த ஒரு நல்ல தொழில் கொடுத்துருக்கிறாரு, நல்ல ஒரு வாழ்க்கை சூழல் கொடுத்துருக்கிறாரு, இப்போ வாழ்க்கை துணையும் நல்லா கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அப்படின்ற பட்சத்தில் இதுக்கு அடுத்து வந்து நான் இன்னொரு ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்து, நான் படிக்காத படிப்பெல்லாம் படிக்க வச்சு அதை ஒரு ஆளாக்கி, அது பார்த்து மற்ற சக மனுஷங்க பரவாயில்ல நல்லா வாழ்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பொறாமைப்படுற அளவுக்கு வாழ்ந்து காட்டணுன்ற ஒரு ஆசையெல்லாம் இருக்குது.
ஸோ என் பொண்ணோ என் பையனோ இது படிச்சிருக்காங்க, நான் படிக்க வச்சிருக்கேன் தத்தெடுத்து. ஸோ இந்த திருநங்கை சமுதாயத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும், இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்கக்கா?
திருநங்கை சமுதாயத்துக்கு எனக்கு கிடைச்ச வாய்ப்பு உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கிடைக்கும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதை பிடிச்சி முன்னேறி வர பாருங்க. அது போதுங்க.
Thank you so much. நீங்கள் இன்னும் நிறையா விஷயங்கள் வளரணும், நிறையா சாதிக்கணும். இந்த திருநங்கை சமுதாயத்தில் இப்போ நீங்கள் வந்து ஒரு 4 பேரை படிக்க வச்சுருக்கீங்க. ஸோ அவங்க மூலியமாக அவங்களுக்கு ஒரு மாற்றம் வரப்போகுது. இப்போ அவங்க எவ்வளோ பேரை படிக்க வைக்க போகிறாங்கன்னு தெரியல. 4 வண்டிங்கிறது அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும், 4 வீலர் 6 வீலராக மாறணும்.
சரிங்க,
அப்படியே வரிசையாக எங்களோட வெற்றி பயணம் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்க்கா.
ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிக்கா. Thank you.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily. நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.